நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா இரண்டு கிடாரி கன்றுகள்ங்க ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இரண்டு கிடாரிகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. பல்லுன்னு பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல்லே போடலைங்க. பல் போடாத சினை கிடாரியாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 2.5 மாதம் வந்து சினைங்க. டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டாங்க கை போட்டு. 2.5 மாதம் வந்து சினை வந்து கேரண்டிங்க. பல்லே போடலிங்க. சுழியும் தவறு எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுன்னு கூட சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரி கன்று பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல் போடலைங்க. பருவத்துக்கு எதுவும் வரலைங்க. சினை ஊசியும் பண்ணலைங்க. இதுவுமே வந்து பல் போடலைங்க. இன்னொரு 2 ஒரு மாதங்களில் வந்து பருவத்துக்கு வந்துடுங்க. சினை ஊசி போட்டுக்கலாங்க. ரெண்டுமே வந்து சுழி சுத்தங்க. ஒன்று மட்டும் பல் சினைங்க 2.5 மாதம், இன்னொன்று வந்து சினை இல்லைங்க, பருவத்துக்கும் வரலைங்க. இந்த இரண்டு HF கிடாரிகளுமே பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய கிடாரி தாங்க. வெயில் கிளைமேட்டெல்லாம் நிச்சயமாக நல்லா தாங்கி இருக்கக்கூடிய கிடாரிகளாக இருக்குதுங்க. நல்ல மாடாகும் பொழுது நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடியதுங்க. இந்த இரண்டு கிடாரிகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தேனி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேனி மாவட்டத்தில் கோடாங்கிப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த இரண்டு கிடாரிகளோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 57,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. ஒன்று மட்டும் வந்து 2.5 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க, பல் போடலைங்க. ரெண்டாவது கிடாரி வந்து இன்னும் பருவத்துக்கு எதுவும் வரலைங்க, அதுவும் வந்து இன்னும் பல் போடலைங்க. தேனி மாவட்டம் கோடாங்கிப்பட்டியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. 57,000 விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதும் தெரிவிச்சுக்கிறாங்க.